நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பதினொன்று, இறைவார்த்தைகள் இருபத்து ஐந்து தொடக்கம் இருபத்து ஏழு. அக்காலத்தில் இயேசு கூறியது: தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவரும் அன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. கொராசின், பெத்சாயிதா, கப்பர்நகூம் நகரங்கள் மனம் மாறாததை கண்டித்த இயேசு மறுகணமே வானத்தை அண்ணாந்து பார்த்து விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தியதற்காக தந்தையை புகழ்கின்றார். தூய்மையான நம்பிக்கை குழந்தைகள் கொண்டிருப்பதைப் போன்ற நம்பிக்கை எப்போதும் அறிவு சார்ந்த தற்பெருமைக்கு எதிராகவும் சவாலாகவுமே இருக்கும். தங்களை ஞானிகள் என்றும் புத்திஜீவிகள் என்றும் எண்ணிக்கொள்கின்றவர்கள் தங்களுடைய அறிவாற்றலிலேயே தங்கி நின்று வாழ்வின் முடிவுகளை எடுப்பர். மறுபக்கத்தில் நாம் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை அறிவாலே விளங்கப்படுத்தினாலும் நம்பிக்கை மனித அறிவினாலே எடுக்கப்படுகின்ற முடிவுகளையும் கடந்து செல்லக்கூடியது. கடவுளை நாங்கள் கண்டுகொள்ள முடியாது. அதற்கு நம்பிக்கை என்ற கொடை எங்களுக்கு தேவை. நம்பிக்கை என்ற கொடை கடவுள் நம்மோடு கொள்ளும் உறவிலே இருந்து தொடங்குகின்றது. அந்த உறவிலே கடவுள் தம்மை யாரென்று வெளிப்படுத்துவார். ஆயினும் அதனை தாழ்ச்சி உள்ளம் கொண்டவர்களும் குழந்தை உள்ளம் கொண்டவர்களுமே கண்டுணர்வர், அதற்கு பதிலும் அளிப்பர். இத்தகைய நம்பிக்கையை கண்டு இயேசு மகிழ்ச்சி அடைகிறார். அதற்காக விண்ணக தந்தையை போற்றுகின்றார். ஏனெனில் இத்தகைய நம்பிக்கை தந்தையிடம் இருந்தே தொடங்கும் என்பதை இயேசு அறிந்திருந்தார். நாங்கள் புத்திஜீவிகளா, ஞானிகளா அல்லது குழந்தை உள்ளம் கொண்டவர்களா என்று எம் வாழ்வில் தொடர்ச்சியாக சிந்தித்துக் கொண்டிருப்பது அவசியமாகும். கடவுள் முடிவில்லாதவர். அவர் கண்டுகொள்ளப்பட முடியாதவராக இருந்தாலும் அவரை அறிந்து கொள்ள முடியும். அதாவது கடவுள் தம்மை வெளிப்படுத்தும் போது மட்டுமே நாம் அவரை அறிந்து கொள்ள முடியும். ஆயினும் அவருடைய வெளிப்படுத்தலை தாழ்ச்சியுள்ளம், குழந்தை உள்ளம் கொண்டவர்களால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும்.
இயேசு தமது சீடர்களிடம் காணப்பட்ட குழந்தையுள்ள நம்பிக்கையை முன்னிட்டு தந்தையை புகழ்ந்து போற்றுவது போல நாமும் முதலில் குழந்தையுள்ள நம்பிக்கையை வாழ்பவர்களை கண்டு மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். அதற்காக தந்தையை போற்றி புகழ முன்வர வேண்டும். அதே வேளையில் அந்த வகையான நம்பிக்கையில் நாமும் வளர்ந்து வருவது முக்கியமானது. கடவுள் எம்மில் ஆற்றும் செயல்களை கண்டு மகிழ வேண்டும். அந்த அனுபவத்தில் வளர்ந்து வர வேண்டும். தம் சீடர்களிலே வெளிப்பட்ட நம்பிக்கையை கண்டு மகிழ்ந்த இயேசு என்னில் எதனை காண்கின்றார் என்று இன்று சிந்திப்போம். கடவுள் எம்மை கண்டிக்கின்றாரா, அல்லது அவரது தூய இதயம் எம்மை முன்னிட்டு மகிழ்கின்றதா? இயேசுவுக்கு எமது நம்பிக்கை வாழ்வால் மகிழ்ச்சியூட்டுவோம். செபம். ஆண்டவரே, என் முழு உள்ளத்தோடு உம்மில் நம்பிக்கை கொள்ள அருள் தாரும். ஆமென்.